நாம் உழைச்சதுக்கான பலன் நமக்கு கிடைக்கிறப்போ அதனால் கிடைக்கிற சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அது அலாதியானது. அதை விவரிக்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. ஆனால் நம்மளை மாதிரி ஆட்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுறக்கூடாது, அதிகமாக சந்தோஷப்படக்கூடாதுன்னு இயற்கை வந்து அப்பப்போ கொஞ்சம் பின்னந்தலையில் ஒரு ரெண்டு போடு போட்டு இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் செஞ்சு அடக்கி வாசி தம்பி அப்படின்னு நம்மளுக்கு காமிச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் நம்மளுடைய ஆர்வத்தையும் நம்மளுடைய உழைப்பையும் நம்ம என்றைக்கும் விட போகிறது கிடையாது. ஸோ தொடர்ந்து பாடுபடுவோம். அந்த இயற்கை நமக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறத கண்டிப்பாக.